ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப குயிக்காக நீங்கள் ஒரு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் கூட போதுங்க, இந்த ஒரு breakfast டை செஞ்சிடலாம். இதுக்கு நீங்கள் வீட்டில் வந்து இட்லி மாவு தோசை மாவு எதுவுமே இல்லைன்னா கூட காலையில் என்னடா பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் ஒரே ஒரு கப்பளவுக்கு பொரி இருந்தாலே போதுங்க, செம்மையாக செஞ்சிடலாம் ஒரு டிஃபனை. இது பெரியவங்க மட்டும் கிடையாது, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட இது செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப வந்து ஹெல்த்தியானது கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு கப் அளவுக்கு பொரி வந்து நான் சேர்த்துக்கிறேன். வீட்டில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பொரி ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் காலை டிஃபனாக பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு முட்டை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பொரிக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு குழந்தை கூட, ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தைங்களுக்கு கூட ரெண்டு குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு முட்டை நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் இதில் வந்து அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி அளவு பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து கொஞ்சம் பெருசானா காரமாக தெரியும் வாயில். அதே மாதிரி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியிலே கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக போட்டுட்டேன். அதுக்கப்புறமா கேரட் துருவல் கொஞ்சமாக ஒரு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா ஃப்ளேவருக்காக மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து பொரியிலே கொஞ்சம் உப்பாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது கூட அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து யம்மியாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இது தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. முட்டை சேர்த்துருக்கோம், பொரி சேர்த்துருக்கோம், இதுக்கு சட்னிலாம் எதுவுமே தேவைப்படாது. அப்படியே அவங்க சாப்பிட்டு போய்க்கலாம். இப்போ அடுப்பில் தோசை க தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் எப்படி ஆம்லெட்லாம் போட்டு எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பொரி வந்து இந்த முட்டை கூட சேர்த்து நம்ம ஒரு ஆம்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது, மெண்டு சாப்பிடும்போது அது அந்த முட்டை ப்ளஸ் அந்த பொரி மிச்சம் உள்ள அந்த வெங்காயம்லாம் சேர்த்து சாப்பிடும்போது, காய்கறிலாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு யம்மியாக இருக்கும். அது ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரண ஒரு ஆம்லெட் செஞ்சால் கூட பொரி சேர்த்து நீங்கள் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு இந்த மாதிரி நல்லா வந்து ஆம்லெட் சைஸுக்கு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா கூட நீங்கள் ஏற்கனவே போட்ட எண்ணெய் கூட போதுன்ட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ரெண்டு சைடும் இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அதாவது கீழே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோசைக்கல் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இந்த நமக்கு இந்த பொரி முட்டை சேர்த்து இந்த ஆம்லெட் ஊற்றுனதுக்கப்புறமா நான் அடுப்பை கம்மி பண்ணி தான் வச்சுருந்தேன். அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வெந்துருச்சு. இப்போ இன்னொரு தடவை கூட நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை நாலு பீஸாக கட் பண்ணி இல்லைன்னா கிராஸ் கிராஸாக நீங்கள் கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் திருப்பி போட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சா அந்த மாதிரி லைட் லைட்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இது காலையில் வந்து வேலைக்கு போகிறவங்க கூட, டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த முட்டையெல்லாம் சேர்த்து ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக நமக்கு வந்து சுண்டல்லாம் வேக வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் வந்து இட்லி தோசை ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எம்மியான ரெசிபி. ரொம்ப இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் பண் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ இதை சூப்பராக எம்மியாக நான் வந்து சாப்பிட போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிப்பியில் நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Okay friends, bye.